மேட்டூர் அனல் மின் நிலையத்தில் 810 மெகாவாட் மின் உற்பத்தி நிறுத்தப்பட்டுள்ளது. மேட்டூர் அனல் மின் நிலையத்தில் 2 பிரிவுகள் செய்யப்பட்டு வருகின்ற முதல் பிரிவில் தலா 210 மெகாவாட் திறன் கொண்ட 4 அலகுகளும், இரண்டாவது பிரிவில் 600 மெகாவாட் திறன் கொண்ட ஒரு அலகுகளும் செய்யப்பட்டு வருகிறது. இவற்றின் மூலம் 1440 மெகாவாட் மின் உற்பத்தி செய்ய முடியும். தற்போது காற்றாலை உற்பத்தி அதிகரித்துள்ளதால் மேட்டூர் அனல் மின் நிலையத்தில் இரண்டாவது பிரிவில் 600 மெகாவாட் மின் உற்பத்தி முழுமையாக நிறுத்தப்பட்டது. மின் தேவை அதிகரித்தால் மீண்டும் நிறுத்தப்பட்ட அலகுகளில் மின் உற்பத்தி துவங்கப்படும் என அனல் மின் நிலைய பொறியாளர்கள் தெரிவித்துள்ளனர். தற்பொழுது முதல் பிரிவில் உள்ள 3 அலகுகளில் 630 மெகாவாட் மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டு வருகிறது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.